ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, சத்தியவாணி முத்து அம்மையாரின் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் எனக்கு தையல் மிஷின் கிடச்சிருக்கு. இலவச தையல் மிஷின் வாங்க எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், யார் யாருக்கு தராங்க, இதை பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த தையல் மிஷின் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த அஞ்சு க்ரைட்டீரியாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தையல் மிஷின் கொடுக்குறாங்க. ஒன்று, ஆதரவற்ற பெண்கள் விதவைகள். ரெண்டு, கணவனால் கைவிடப்பட்ட மனைவிகள். மூணு, மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள். நாலு, சமூகத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் அஞ்சு, பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நலிந்த பிரிவை சேர்ந்தவர்கள் அப்படின்னா பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த லிஸ்ட்டில் யார் யார் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தோம்னா, தையல் பயிற்சி கற்றதற்கான ஆறு மாத பயிற்சி சான்றிதழ், அதாவது ஆறு மாத கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதே சமயம் வயசு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் எலிஜிபிலிட்டி. இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், விதவை, மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ். இதுக்கு கீழே நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க அதுக்கான சர்டிஃபிகேட், அதுதான் எவிடன்ஸ் நமக்கு, அதை நாம் வச்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம இந்த தையல் பயிற்சி க கட்டுறதுக்கான ஆறு மாத கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருப்போம், அது வேணும். மூணாவது பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியே ஆகணும். எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கணும். அஞ்சாவது ஜாதி சான்றிதழ் ஆல்ரெடி வச்சுருப்போம், அதுவும் ஜெராக்ஸ் கேட்பாங்க. ஆறாவது வயது சான்றிதழ் வேணும், உங்களோட டிசி இல்லைன்னா மார்க் ஷீட் இதை வச்சு நம்ம கொடுத்துடலாம். ஏழாவது பார்த்தீங்கன்னா ஆதார் அடையாள அட்டை நகல், அதோட ஜெராக்ஸ் வேணும். எட்டாவது குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு ஜெராக்ஸ் வேணும். அதோட சேர்த்து மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் வச்சுக்கணும் நம்ம. அடுத்தது இதை எப்படி அப்ளை பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இ சேவாவில் போய் நீங்கள் ஆன்லைன் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு உங்கள் மொபைல்லையே ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மொபைலில் கூட பண்ணலாம். தெரியாதவங்க இ சேவாவில் போய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணதும் உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. அந்த ஒப்புகை சீட்டையும் ரெண்டு மூணு ஜெராக்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ண பின்னாடி ரெண்டாவது ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா யூனியன் ஆஃபீஸில் போய் நம்ம சொல்லியிருந்தோங்கள்ல தேவையான ஆவணங்கள், அந்த ஆவணங்களில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்டையும் ஒரு ஹார்ட் காப்பி கொடுத்தா மட்டும்தான் நமக்காக வேலை செய்வாங்க. அவங்கள்ட்ட மூணு ஃபோட்டோ கொண்டு போகணும். ஆன்லைன் சேவையில் நம்ம ஃபோட்டோ கொடுத்தா திரும்ப தந்துடுவாங்க. ஆஃப்லைனில் மூணு ஃபோட்டோ கேட்பாங்க. அதனால் கண்டிப்பாக கொண்டு போகணும்.
நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூனியன் ஆஃபீஸுக்கு போய் ஹார்ட் காப்பி கொடுத்து அங்கேயும் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷன் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மூவ் பண்ணுவாங்க. இப்படி அப்ளை பண்ணி தான் எனக்கு தையல் மிஷின் கிடச்சிது. இது என்ன என்னோடய தையல் மிஷினு மோட்டரோட தந்தாங்க. நீங்களும் எலிஜிபிலிட்டியாக இருந்தால், டெய்லரிங் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா, இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணி வாங்கிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.